தினைத்துணை நன்றி செய்யினும் பனை துணையாக கொள்வர் பயன்தறிவார் என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது, ஒருவர் செய்யும் தினையளவு நன்மையை கூட அதனால் பயன்பெறும் நன்றி உள்ளவர் பல்வேறு வகையில் பயன்படக்கூடிய பனையின் அளவாக கருதுவார் என்கின்ற அந்த விளக்க உரையோடு நடைபெற்று கொண்டிருக்கின்ற அரிமா சங்கத்தினுடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய திறனாய்வு தேர்வு கையேடுகள் வெளியீட்டு விழாவில் இங்கே அனைவரும் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற நம்முடைய தலைவர் அரிமா ராஜா அவர்களுக்கும், இந்த மேடையிலே அமர்ந்திருக்கின்ற என்னுடைய அன்பு சகோதரர்களாக நண்பர்களாக நம்முடைய ஹரி, செல்வா, வெங்கட்ராமன் சார், அதேபோன்று முன்னாள் ஆளுநராக வருகை தந்திருக்கின்ற பிரகாஷ்குமார் சார், இங்கே என்னை அறிமுகப்படுத்திய அன்பு சகோதரி பவஸ்ரீ உள்ளிட்ட இங்கே உரையாற்றிருக்கிற நம்முடைய பாபுவேலன் சார், அதே போன்று அவர் மாதிரி பல்வேறு அனுபவங்களை சுமந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற பல்வேறு பகுதியிலிருந்து வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஐம்பத்தி நான்கு ஆசிரியர் ஆசிரியர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். சொன்னது போல் அந்த அரிமா சங்கம் சார்ந்து தொடர்ந்து இது மூன்றாவது ஒரு நிகழ்வாக, இப்போ என்எம்எம்எஸ் போன்றதுக்கெல்லாம் புத்தகம் வெளியிட்டிருக்கோம் என்று சொல்லும்பொழுது ஒரு மூன்றாவது நிகழ்வாக, குறிப்பாக இவங்கெல்லாம் சொன்னது மாதிரி இருபது லட்சம் முப்பது லட்சம் இன்றைக்கி செலவு பண்ணி ஒரு தனிப்பட்ட ஒரு அது வேளச்சேரியை சார்ந்திருக்கிற அரிமா சங்கம் மட்டும் இவ்வளோ பெரிய ஒரு முன்னெடுப்பு எடுத்ததற்கு முதலுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக முதலில் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏன்னா குழந்தைகள் வந்து படிக்க வைக்கிறதுங்கிறது வந்து அந்த பிள்ளைங்களுக்கு எதுவும் தெரியாது. இன்றைக்கி இந்த அவேர்னஸ் பார்த்திங்கன்னா இன்னும் குறைவாகத்தான் இருக்கின்றது. அந்த அவேர்னஸை இன்றைக்கி எங்களுடைய டீச்சர்ஸ் ஓரளவுக்கு நீங்கள் போய் இதை கொண்டு சேர்த்துட்ருக்குறாங்க. என்எம்எம்எஸ் சார்ந்திருக்கின்ற அல்லது முதலமைச்சருடைய திறனறி தேர்வு சார்ந்திருக்கின்ற, இது இல்லாமல் தமிழ் சார்ந்து ஒரு திறனறிவு என்று நம்ம எல்லா விதத்துலையும் அந்த குழந்தைங்களை வந்து நம்ம மேம்படுத்தணும்னு ஆசைப்பட்டுட்ருக்கோம் நம்ம. ஸோ அதில் ஒரு பங்காக பார்த்திங்கன்னா இன்றைக்கி இவங்க செய்தது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இது கிராம பகுதியை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளுக்கு இது எந்த அளவுக்கு வந்து உதவிகரமாக இருக்கும். அந்த உதவிகரமாக இருக்கிறதுக்கு எங்களுக்கு ஐம்பத்தி நாலு டீச்சர்ஸ் இன்றைக்கி உங்களுடைய முழு உழைப்பையும் இதில் நீங்கள் செலுத்தியிருக்கிறீங்க. உங்களுக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் அது தகும் என்று தான் நான் பார்க்கின்றேன். இந்த ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கான ஒரு விஷன் நம்ம கொடுக்குறோம் பார்த்தீங்களா. இந்த H S V higher secondary vision is nothing but எங்களுடைய ஹரி, எங்களுடைய செல்வா, எங்களுடைய வெங்கட்ராமன், இந்த மூன்றும் சேர்ந்தது தான் இந்த ஹெச்எஸ்வி. குழந்தைங்களுக்கு படிப்புக்கு நம்ம நிறையா பிளாட்ஃபார்மை நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர், நம்முடைய அரசாங்கம் உருவாக்கி கொடுத்துட்டே இருக்கோம். எங்களுடைய எண்ணம் என்பது ஒன்றே ஒன்று தான், எந்த ஸ்கூலில் வேணால் சேரு, ஆனால் தயவுசெய்து ஸ்கூலில் சேர்ந்துரு நீன்னு. ஏன்னா கல்வி என்பது இன்றைக்கி அவ்வளோ அவ்வளோ முக்கியமான ஒரு ஒரு கருவியாக நாம் இன்றைக்கி நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஏதோ ஒரு விதத்தில் பிள்ளைங்க படிச்சுட்டாங்கன்னா நீங்கள் பொழைச்சிக்கோங்க. அதனால தான் நான் நிறையா மேடைகள் நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான்.
Anbil Mahesh Poyyamozhi school education minister, மக்கள் எங்கள் மீது நம்பிக்கை வைத்து வாக்களித்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதலமைச்சர் என் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையின் மீது எனக்கான அந்த பொறுப்பு வரலாம். ஆனால் நான் மறையும் வரைக்கும் என் கூட வரப்போகிறது அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எம்சிஏ அப்படின்னு நான் படித்த பட்டதம். ஸோ நான் பல நேரங்களில் எனக்கு அரசியலே இல்லை என்று சொன்னாலும் ஒரு மாதம் நான் ரெஃப்ரெஷ் பண்ணேன்னா ஏதாச்சும் ஐடி கம்பெனியில் போய் நான் வேலை செய்தேன். எனக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் கொடுக்குறது எது பார்த்தீங்களா, இந்த கல்வி தான். எங்களுடைய ஆசிரியர்கள், எங்களுடைய பேராசிரியர்கள் எனக்கு கற்று தந்த அந்த பாடம் தான். ஸோ இது எல்லாத்துக்கும் ஒரு ஈக்குவலாக கிடச்சிருதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னமும் பல நேரங்களில் ஒரு ஏற்றத்தாழ்வு இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. நான் கூட கடந்த வாரம் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று வருகின்ற பத்தாம் தேதி லண்டனில் இருக்கின்ற கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் பேச போகிறேன். பதிமூணாம் தேதி ஆக்ஸ்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் பேச போகிறேன். ஸோ இன்றைக்கி கேம்பிரிட்ஜ் அண்ட் ஆக்ஸ்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் டிரெவிடியன் மாடல்னால் என்னன்னு பேச போகிறோம். எஜுகேஷனில் இருக்க நம்முடைய அச்சீவ்மெண்ட்ஸ், நம்முடைய சேலஞ்சஸ் என்ன அப்படிங்கிறத நாங்கள் பேச போகிறோம். நினச்சி பாருங்கன்னா, ஒரு கிளாஸ் ஒரு டிரெவிடியன் மாடல் நாங்கள் சொல்கிறோம்ல, எல்லோருக்கும் எல்லாம் சொல்கிறோம். It's nothing but ஒரே கிளாஸ் ரூமில் கவர்னரோட பிள்ளையும் உட்காந்துருக்கணும், விவசாயி ஒருத்தனுடைய பிள்ளையும் உட்காந்து படிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். அந்த கல்வியை சமமாக கொடுத்துட்டா அது ஏற்றத்தாழ்வு எங்கே போகும், மறைஞ்சு போயிடும். அது நீங்கள் எவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும் ஒரு பச்சை இங்கில் கையெழுத்து போகிற ஆஃபீஸர்ஸ்க்கு முன்னாடி நீ வெயிட் பண்ணி எவ்வளோ பெரிய மனிதனாக நின்று அவரோட கையெழுத்துக்காக நீ காத்துக்கிட்டு தான், ஆனால் உனக்கு அது தரது கல்வி தான். அந்த கல்வி சார்ந்த அந்த திறன்களையெல்லாம் நாம் எப்படி வந்து ஒருங்கிணைக்க வேண்டும், பிள்ளைங்களை எப்படி அறிவு சார்ந்த பிள்ளைங்களை நாம் மாற்ற வேண்டும். அந்த அறிவு சார்ந்த பிள்ளைங்களாம் மாற்றிட்டோம் என்று சொன்னாங்கன்னு அந்த பிள்ளைங்களை பொழைச்சிக்கும், தன்னுடைய சொந்த காலில் நின்றுக்குவாங்க அவங்க. ஸோ அரசாங்கம் என்பது தங்களுடைய கைகளை வந்து அங்கங்கே கொடுத்துக்கிட்டே வரும். அந்த கைகள் கொடுக்கறது வெறும் கைகள் மட்டும் அது திட்டங்களும் எப்படியாச்சும் நீ கையை பிடிச்சி மேலே வந்துரு. அப்படி என்னுடைய மாணவ செல்வங்களுக்கான அந்த பயிர் வளர்வதற்கான ஒரு மிகப்பெரிய உரமாக அந்த உரத்தை தூவுகின்ற ஒரு நிகழ்வாக இன்றைக்கி லயன்ஸ் கிளப் நீங்கள் செஞ்சுருக்கிறீங்க. உள்ளபடியே எனக்கு அவ்வளோ பெருமையாக இருக்கின்றது. பல்வேறு நிகழ்ச்சி அதை முடித்து திருப்பி இப்போ ஒரு மணி ஃப்ளைட்டுக்கு நான் என்னுடைய மாவட்டம் திருச்சி மாவட்டத்துக்கு நான் செல்கிறேன் என்று சொன்னாலும் பல விதத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த மாணவ செல்வம் கூட இருந்துக்கிட்டே இருப்பேன் நான் எப்போதுமே. அவங்க சார்ந்து ஏதாச்சும் செய்ய முடியாதா, ஏதாச்சும் நம்ம ஒரு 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 நம்மளால் முடிந்த வரைக்கும் ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்தோம்னா அதனால் அந்த குழந்தைங்களுக்கு அது வந்து ஈஸியாக அந்த கான்செப்டை புரிஞ்சிக்க மாட்டாங்களா என்று நாம் நினைக்கின்றோம். ஸோ இன்றைக்கி நம்முடைய ஹரி செல்வா வெங்கட் சார்லாம் இது செஞ்சுருக்கிறாங்க. இதுக்கு உறுதுணையாக ஒரு டீம் ஒர்க்காக இதெல்லாம் நடந்திருக்கு. ஏன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல தான் அனைவருக்குமான ஐஐடிஎம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து ஐஐடியில் உரையாற்றும் பொழுது முதலமைச்சர் திறனறி தேர்வு சார்ந்து ஒரு சில கருத்துக்கள்லாம் அங்கே சொன்னார். இந்த மாதிரி நாங்கள் நடத்தப் போகிறோம் என்று அவர் சொன்னார். ஸோ இதுலேருந்து தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய குழந்தைங்களுக்கு நாங்கள் எப்படி அடுத்தபடியாக ஹையர் எஜுகேஷன் போகும், நாங்கள் எப்படி நாங்கள் ஊக்கப்படுத்த போகின்றோம், இதே ஐஐடியில் அவங்கெல்லாம் எப்படிலாம் வந்து சேருவார்கள் என்கின்ற விதத்தை எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம எஜுகேஷன் சிஸ்டத்தில் ஒரு இன்டர்லிங்க்டாக தான் இருக்கும். அதாவது காலை உணவு திட்டத்தின் மூலமாக அந்த குழந்தைங்க பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சுட்டு அயல்நாட்டுக்கு வேலைக்கு போகிற வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா விதத்திலும் குழந்தைங்களை எங்கேயும் கைவிட்டு விடாமல் ஏதோ ஒரு திட்டத்தை நம்ம கொடுத்துக்கிட்டே வருவோம்.
ஆனால் எல்லாமே எல்லாமே அரசாங்கத்தால் செய்திட முடியுமா? எல்லாமே எங்கள் டீச்சர்ஸ்க்கால கொண்டு வந்துட முடியுமா? அந்த டீச்சர்ஸ் அந்த ஸ்கூலுக்கு ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க, அவங்க பாடம் எடுக்கக்கூடிய அந்த கிளாஸ்க்கு ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. ஆனால் எல்லா குழந்தைகளுக்கும் அந்த அறிவு சென்றடைய வேண்டும்னு சொல்லும்போது இன்றைக்கி இந்த ஐம்பத்தி நாலு டீச்சர்ஸோட அந்த உழைப்பு என்பது இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற எங்களுடைய பசங்க கிட்டத்தட்ட ஒம்பது பத்தாவது படிக்கக்கூடிய எங்களுடைய பிள்ளைங்களுக்கு அனைவருக்கும் சென்று செல்லுகின்ற அளவுக்கு இன்றைக்கி இந்த புத்தகம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நமக்கு ஒரு மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்க போகுது. அதான் கேட்டேன் நான், புத்தகமாக தான் இல்லை பிடிஎஃபாகவும் நாங்கள் வச்சுருக்கோம். நாங்கள் இனிஷியலாக இந்த புத்தகத்தை நாங்கள் கொடுக்கணும், அடுத்தது பிடிஎஃப் லெவலும் நாங்கள் கொண்டு போவோம். இப்போ because உங்களுக்கு தெரியும், இப்போ நம்ம கொண்டு வரக்கூடிய லைப்ரரிஸ்லேருந்து சரி நம்முடைய கிளாஸ் ரூம்ஸ் ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு நம்முடைய இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தோரு கிளாஸ் ரூம் நம்ம ஸ்மார்ட் போர்டு கொண்டு கொண்டு வந்துட்டோம். ஹைடெக் லேப்ஸ் வந்து middle school, high school, higher secondary school மட்டும் இருந்துச்சு. இன்றைக்கி மிடில் ஸ்கூலுக்கும் நம்ம வந்து ஹைடெக் லேபை கொண்டு வந்துட்டோம். ஸோ இந்த மாதிரியான பிடிஎஃப் கண்டென்ட்லாம் நீங்கள் போகும்பொழுது அதையும் அந்த பிள்ளைகள் அந்த இது சப்போஸ் ரீச் ஆகிறதுக்கு லேட்டானால் கூட இன்றைக்கி இருக்க இந்த நம்ம டெக்னாலஜி இன்டெகிரேஷன் மூலமாக அந்த குழந்தைங்கள்லாம் இமீடியட்டாக இந்த அறிவு செல் செல்வதற்கு மிக பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு அசஸ்மெண்ட் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் குழந்தைங்களுக்கு. ஸோ அந்த தெளிவு, அந்த விழிப்புணர்வு, ஏன்னா நம்ம ஏன் இன்னும் நம்ம வந்து யூனிக்காக இருக்கும் நம்முடைய ஸ்டேட் is because ஒரு அறிவு சார்ந்த சமுதாயத்தை நாம் வந்து பின்பற்றி கொண்டிருக்கின்றோம். எது எப்படியாக இருந்தாலும் பகுத்தறிந்து பார்க்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு பணியை செய்யக்கூடிய முதல் மாநிலமாக நம்முடைய மாநிலம் இருக்கின்றது. ஸோ அந்த விதத்தில் இன்னைக்கு வருகை தந்திருக்க நீங்கள் கொடுத்துருக்க இந்த நிகழ்ச்சி ரொம்ப பயனுள்ள நிகழ்ச்சி, கலந்துக்கிட்டது எனக்கு பெருமை. நம்முடைய தலைவர் ராஜா சார் சொன்ன மாதிரி ஹெல்த் ரிலேட்டடாக சிலது நாங்கள் இனிஷியேட்டிவ் எடுக்க போகிறோம்னா சில ஆஃபீஸர்ஸ் வேணும்னு நீங்கள் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நம்முடைய ஹெல்த் மினிஸ்டர்கிட்டையும் ஆஃபீஸ் ரிலேட்டாக கார்பரேஷன் லெவல் நம்முடைய மாஸ் மினிஸ்டர் அண்ணங்கிட்டையும் நான் எடுத்து சொல்லி அதற்கு என்ன ஏற்பாடு செய்ய முடியுமோ அதை கண்டிப்பாக செய்வேன் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நிகழ்ச்சியை ஆரம்பிக்கும் போதே நம்முடைய தலைவர் ராஜா சார் உங்களுடைய அந்த ஃபார்மாலிட்டிஸ் படி அந்த உட்டன் ஹேமரால் தட்டிட்டு அந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் என்று ஃபார்மலாக சொல்லியிருக்கிறார்கள். நேற்றிலிருந்து எங்களுக்கு இந்த உட்டன் ஹேமர் எந்த அளவுக்கு பயன்பட்டு கொண்டிருக்கின்றது என்று நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ நேற்று ஒரு ஜட்ஜு உட்டன் ஹேமர் யூஸ் பண்ணி விழிப்புணர்வோடு சில தகவலை சொல்லியிருக்காரு. அந்த விழிப்புணர்வும் நமக்கு தேவைதான் நம்முடைய சமுதாயத்திற்கு. இவர் தட்டின இந்த ஹேமரும் நமக்கு தேவைதான் இந்த நிகழ்ச்சிக்கு. ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்கின்ற அனைவரும் அறிவு சார்ந்த அறிவை பெறுவோம். நம்முடைய பிள்ளைகளை அடுத்த ஜென்ரேஷனை அறிவு சார்ந்த பிள்ளைகளாக உருவாக்குவோம். அது எல்லோரும் ஒவ்வொரு கருவியாக நாம் இருப்போம். கல்வி மட்டுமே சமத்துவ மலர் செய்யும் மிகப்பெரிய ஆயுதம். நன்றி.
நன்றி சார். சிறப்பு.